Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஃபுல் நம்பர் டிஎன் இருபத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு அறுபத்தி இரண்டு இதான் வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ஆர்சி மற்றும் என்ஓசி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் மற்றும் நாலு டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரீபல்ட் டயர் வந்து போட்டிருக்காங்க. இன்ஜின் க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஊக்கு பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்கு பெட்டு மட்டும் அவைலபிளாக வந்துருக்கு. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.